வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்களையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. அடுத்ததா 6/3/2026 அன்று மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை Sanipeyarchi வாக்கிய பஞ்சாங்கப்படி நிகழ உள்ளது. இதுபடி தனுசு ராசிக்காரவங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன, தனுசு ராசியை பற்றி சொல்ல போகிறோம். இந்த தனுசு ராசி கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்களாக, அதாவது 2022, 23லேருந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, மன உளைச்சலில் இருக்காங்க. இந்த 2026 ஒரு பொன்னான காலம், இல்லாட்டி 2027 ஒரு பொன்னான காலம். இதில் சிறப்பாக அவங்க பயன்படுத்திக்கணும். இந்த தனுசு ராசிக்கு இப்போ மிதனத்துலேருந்து குரு 7ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்கு. திருமணம் நடக்க முடியாதவங்க, திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக திருமணம் முடியும். பல முயற்சிகள் எடுத்து அவங்க வெற்றி அடையணும். யார் எந்த வித கோயிலுக்கு போக சொன்னாலும் போகணும், எந்த வித பரிகாரம் பண்ண சொன்னாலும் பண்ணணும். அப்படி பண்ணுனா வெற்றி அடையலாம் இந்த வருஷம் வர்ற சித்திரைக்குள்ள. ரெண்டாவது வந்து இவங்களுக்கு தான் சோம்பேறி. இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம், தனுசு ராசி பூரண நட்சத்திரம், தனுசு ராசி உத்தர நட்சத்திரம். இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம் இருக்காங்களே, இவங்க தான் கர்மா நிறைய சுமந்தவங்க, நிறைய ஆக்டிவிட்டி, குடும்ப பொறுப்பெல்லாம் இவங்க தான் பார்க்கணும். நிறைய அண்ணனுக்கு செஞ்சேன், நிறையா தம்பிக்கு செஞ்சேன், நிறையா உற்றார்களுக்கு செஞ்சேன், யாரும் என்னை திரும்பி பார்க்கல, யாரும் என்னை மதிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இவங்க தாங்கிறேன். ரெண்டாவது இவங்க ஒரு சைக்கோ. இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரம் இருக்காங்களே, இவங்க ஒரு சைக்கோ. சைக்கோனா இவங்கள்ட்ட ஒரு ஈகோ. நான் இப்படி தான் நடப்பேன், நான் இத்தனை மணிக்கு தான் தூங்குவேன், நான் இத்தனை மணிக்கு தான் படுப்பேன்னு இவங்க ஒரு கணக்கு வச்சுக்குவாங்க. அது யாருக்கும் பிடிக்காது. இதெல்லாம் மாற்றி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மனைவி கிடைக்கும், உங்களுக்கு தகுந்த குழந்தைகள் கிடைக்கும். ரெண்டாவது இவங்களுக்கு இடம் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். யார் ஒருத்தர் தனுசு ராசி மூல நட்சத்திரம் பிறந்தவர்களும் மன பிரச்சனையாகவே இருக்கும். அவர் எந்த ஊரில் போய் வீடு கட்டி வாழ்ந்தாலும் அங்கே ஒரு பிரச்சனையோட தான் வாழ்வார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமாங்க, ஆன்மீகம் உண்டு, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் உண்டு, இறைபக்தி உண்டு, குருமாருடைய ஆசீர்வாதம் உண்டு, ஜீவசக்தி சித்தர் வழிபாட்டு முறைகள்லாம் இவருக்கு உண்டு. இவருக்கு ஞானம் உண்டு, அதிக நாலேஜ் உண்டு, ஒரு பொருளை பார்த்த உடனே கண்டுபிடிச்சி சொல்ற ஞானம்லாம் உண்டு. ஆனால் இவர் நிலையா இருப்பாரானா இல்லை. அதாங்க பாயிண்ட். இந்த தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரவங்க. இந்த மாதிரி தனுசு ராசி பூராட நட்சத்திரம் பணத்துக்கு பஞ்சம் இல்லை. தனுசு பூராடம் பூராடம் நூலாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சேட்டை, சின்ன சின்ன சேட்டைகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் தலையில முடி நிறையா வச்சுக்குவாங்க. பெண்களாக இருந்தால் ஒரு குயினிக்காக இருப்பாங்க, அடாவடியாக பேசுவாங்க, அதாவது வந்து கொஞ்சம் மூர்க்கமாக இருப்பாங்க. இது ஒன்று தான். அதாவது ப்ரெசஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறாங்களே, அது எக்ஸ்ட்ரா இருக்கும். அதிகப்படியாக எக்ஸ்ட்ராவாக பேசுவாங்க, எக்ஸ்ட்ராவாக செய்வாங்க. இது மட்டும்தான் அந்த பூராட நட்சத்திரம் தனுசு ராசிங்கிற. பணத்துக்கு பணங்காசுக்கு பிரச்சனை இல்லை.
இவங்க திருமண வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக கைகூடும், திருமண வாழ்க்கை கை கொடுக்கும். திருமணத்தை பின்னு மனைவி கூட இவங்க அனுசரணையாக அன்போடு இருக்கணும். ஆண்களும் சரி பெண்களும் சரி. தனுசு ராசி பூராட நட்சத்திரக்காரவங்க. அதே மாதிரி தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரவங்க தேசபக்தி, தெய்வ பக்தி, அரசியல் பின்புலம், ஒரு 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 கம்பெனியில் சூப்பர்வைசர், மேனேஜர், வாகன யோகம், இவங்களுக்கு வண்டி வாகன யோகம் இதெல்லாம் ரொம்ப கிடைக்கும். டிராவல்ஸ் வச்சுருக்கவங்க, வாகனம் வச்சுருக்கவங்க தனுசு ராசியில் உள்ளவங்க நிறைய. ஏன்னா குருன்னா வண்டி, குருன்னா வாகனம், குருன்னா யானை. இந்த மாதிரி பெரிய நிறுவனம், பெரிய நிறுவனத்தை கட்டி காக்கிறது, ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறது, இதெல்லாம் கை கொடுக்கும், மிகப்பெரிய விஷயத்தை கை கொடுக்கும். ஆனால் இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வந்து பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் ஆண்கள், ஆண்களாக இருந்தால் பெண்கள். தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரவங்க ரொம்ப ரொம்ப கணவன் மனைவி விஷயத்தில் அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கணும், விட்டு கொடுத்து வாழணும். இந்த மூல நட்சத்திரக்காரவங்க விட்டு கொடுத்து வாழ மாட்டாங்கங்கிறேன். அதுமாதிரி தனுசு ராசி உத்தராட நட்சத்திரக்காரவங்க கல்யாணம் வேணும்னா பண்ணிட்டாங்கன்னா அன்போட கல்யாணம் பண்ணலாம், சன்னியாசியா இருப்பாங்க. சில பேர் சன்னியாசியா இருக்காங்கிறேன். சில பேர் சித்தர், சன்னியாசி, யோகி இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க தனுசு உத்தராடத்தில் இருக்காங்க. அவங்க லக்கண புள்ளியை பார்த்தாலும் தனுசு உத்தராடமா இருக்குங்கிறேன். இந்த மாதிரிலாம் இருக்காங்கிறேன் யோகியா இருக்கிறவங்கெல்லாம். ஸோ இந்த வருட சனி பயிற்சி என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவருக்கு விரைய சனியாக போகுது. அந்த விரயத்தை சுப விரயமாக பண்ணணும். மூன்றாம் இடத்துல சனி இருந்து அவங்க கம்யூனிகேஷன் சரியில்லை, நாலாம் இடத்துக்கு போகுது. அந்த விரய சனி அர்த்தாசிரம சனின்னு பேர். அந்த விரய சனியை கல்யாணம் பண்ணி சுப விரயம் போடலாம், இல்லை காது குத்து பண்ணலாம், எது வேணாலும் இங்கே பண்ணலாம். ஒரு இடத்த வாங்கி சுப விரயமாக பண்ணலாம். இந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த குரு 7ல் இருக்கிற வர்ற ஏப்ரல் மே ஜூன் வரைக்கும் திருமணங்கிற கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். புதுசாக அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறவங்க சைன் பண்ணிக்கலாம். பதவியில் இடம் மாற்றம், ஓய்வு மாற்றம், வண்டி வாகனம் மாற்றுறது, புது வண்டி மாற்றுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். அவங்களுடைய பழைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாற்றி புது ஆக்டிவிட்டிஸுக்கு வரணும் தனுசு ராசி. இந்த ஏப்ரலுக்குள்ளே அதெல்லாம் மாறலன்னா அவங்க இனிமேல் மாற முடியாது. இன்னொரு 5 வருஷம் ஆகிடும் திருப்பி மாற்றுறதுக்கு. 20 வயசு பையன் அந்த தனுசு ராசியில் உள்ளவங்க இந்த வருஷம் மாற்றிக்கிட்டாருன்னா அடுத்த ஃபியூச்சர் லைஃப் நல்லா இருக்கும். ஒரு 50 வயசாலும் மாற்றிக்கிட்டாருன்னா அடுத்த 60 வருஷத்துக்கு உங்களுக்கு உடம்பு ஃபியூச்சர்லாம் நல்லா கெடுக்காது. ஸோ தனுசு ராசியில் உள்ளவங்க இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்குள்ள உங்க நான் அப்படிலாம் இருந்தால் அப்படிலாம் அதெல்லாம் விட்டுருங்க, இப்போ எப்படி வாழணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறைக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் சூப்பராகிடுவீங்க. ஸோ தனுசு ராசிக்காரவங்க செல்ல வேண்டிய கோவில் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த 3 நட்சத்திரக்காரவங்களும் கண்டிப்பாக போக வேண்டிய கோயில் திருமைச்சூர், அதாவது திருப்பாம்புரம் பக்கத்தில் திருப்பாம்புரம் கோவில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கும்பகோணத்துலேருந்து திருநள்ளாறு காரைக்கால் போகிற வழியில், பேரளம் போகிற வழியில் திருப்பாம்புரம், அது பக்கத்தில் சிறுகுழின்னு ஒரு ஊர் இருக்குது. அதுதான் யமதர்மன் சனி பிறந்த ஊர், அந்த ஊர் தாங்கிறேன். ஸோ கண்டிப்பாக தனுசு ராசியில் பிறந்தவங்க அந்த சிறுகுழிங்கிற ஊரில் போய் சூட்சும சனியாக இருக்காது அந்த ஊரில். என்ன இருக்காரு? சூட்சும சிவபெருமானும் சரி, சனி பகவான் தனி சன்னதி உண்டு சனி பகவானுக்கு. அந்த ஊரில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா திருமைச்சூர் போகிற வழியிலையும் நியர்பை தான், திருப்பாம்புரம் போகிறதுலேருந்து 2 கிலோமீட்டரில் இருக்குது அந்த ஊர். அந்த ஊரில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருப்பீங்க. ரொம்ப பிரச்சனையிலேருந்து வழி விடும், கர்மா வழி விடும், ரிலீஃப் ஆவீங்கிற. அது மாதிரி தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி போயிட்டு வரணும். கண்டிப்பாக ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். அதுமாதிரி தனுசு ராசி பூராட நட்சத்திரவங்க திருவையாறு பக்கத்தில் கும்பகோணம் அருகில், தஞ்சாவூர் அருகில், திருவையாறு அருகில் கடுவேலி அங்கிற ஊர் இருக்குது, ஆகாசபுரீஸ்வரர். அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வரணும். கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி தனுசு ராசி உத்திராட நட்சத்திரக்காரவங்க கண்டிப்பாக போக வேண்டிய கோயில் திருவண்ணாமலை கிரிவலம். ஒரு முறை போய் திருவண்ணாமலை கிரிவலம் பண்ணிட்டு வரணும். வயசாயிடுச்சா போகலையா, கோயில்னாலும் திருவண்ணாமலை போய் கோயிலில் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கர்மா ரிலீஃப் ஆகும். ஸோ தனுசு ராசிக்காரவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைய வர ஏப்ரலுக்குள்ளே உங்கள் பழைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாற்றிங்க, உங்களை உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிங்க, உங்களுடைய அடுத்த சிந்தனைகளை மாற்றி வாழ்ந்தீங்கன்னா இனி வரும் காலங்கள் நல்லா இருக்கும். இல்லாட்டி நீங்கள் 2031 வரைக்கும் கஷ்டப்படுவீங்க. இன்னும் 5 வருஷம் ஆகிடும் மறுபடியும் ரெக்கவர் ஆகிறதுக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரவங்க. ஏன்னா விரைய சனியை உங்களுக்கு நல்ல விதமாக மாற்றிங்க, சுப விரயமாக மாற்றிங்க. மிக்க நன்றி சார், வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் உலகெங்கிலும் வாழ டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக இந்த கோவில் சொல்லியிருக்கேன் நான். இந்த கோவில் கண்டிப்பாக நீங்கள் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் பலனடையணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உலகெங்கிலும் உள்ள தனுசு ராசி நேயர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், மிக்க நன்றி.